Hello friends, welcome to Sousika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோயில்பட்டி பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். இது நம்மளோட பாரம்பரியமான ஒரு ரெசிபியும் கூட. விநாயகர் சதுர்த்தினாலே கொழுக்கட்டை வந்துட்டு ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் இந்த பால் கொழுக்கட்டை ரொம்பவே வந்துட்டு எல்லாருக்கும் பிடித்தமான ஒன்று, விசேஷமான ஒன்றும் கூட. இதை வந்துட்டு நம்ம வீட்டிலையே எப்படி டேஸ்டியாக அதே சமயம் சாஃப்டாக வந்துட்டு எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு கொழுக்கட்டை வந்துட்டு கல் மாதிரி ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் சாஃப்டாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்து இந்த கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் எதை வந்துட்டு மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறீங்களோ அதுலேயே எல்லாத்தையும் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு மாவை மட்டும் ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். அதுக்கு அந்த கப்பில் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்துட்டு மாவுக்கு தேவையான உப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு வெண்ணெய் சேர்த்து நல்லா தண்ணி கொதிக்கும் போது நம்ம மாவை கொட்டி இதில் வந்து கிளறி நம்ம வந்துட்டு நல்லா மாவு வந்து சாஃப்டான பதத்துக்கு கிளறி எடுத்துக்கணும். ஒரு ஒரு மாவு வந்துட்டு ரெண்டு கப்பு வரைக்குமே தண்ணி இழுக்கும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வந்து தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அடுப்பில் வச்சு இந்த அளவுக்கு கிண்டிட்டோம். இப்போ சூடு கொஞ்சம் ஆறும்போது நம்ம கையால் அதை நல்லா ப்ரெஷர் கொடுத்து நம்ம நல்லா சப்பாத்தி பத சப்பா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நம்மளோட மாவு வந்து சாஃப்டாக இருக்கணும். இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இப்போ வந்து இதை வந்து உருண்டைகளாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாகவும் ஓவல் ஷேப்பில் வந்துட்டு சிலிண்ட்ரு மாதிரியும் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு உருண்டை மாதிரியும் அதே சமயம் உருண்டையை உருட்டிட்டு லைட்டாக நம்ம சிலிண்ட்ரு மாதிரி பண்ணோன்னா இந்த மாதிரியும் உருட்டிக்கலாம். ஆனால் நமக்கு பால் கொழுக்கட்டை வந்து எது மாதிரி வந்துட்டு பாரம்பரியமாக செய்வாங்கன்னா சிலிண்ட்ரு ஷேப்பில் தான் வந்துட்டு செய்வாங்க. இப்போ வந்துட்டு நமக்கு ஒரு சைடு வந்துட்டு கொழுக்கட்டையை எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் வந்து ஒன்றரை டம்ளர், இப்போ ஒரு கப்பு வந்து நம்ம அரிசி மாவு எடுத்தோம், அதுக்கு ஒன்றரை டம்ளர் வந்துட்டு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்துட்டு கொழுக்கட்டை எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை மட்டும் கூட குறைய யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கப்பில் மூணு கப்பு வந்துட்டு நமக்கு தண்ணி வரும். இது ஒரு சைடு வந் தண்ணி கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே பாகு வந்துட்டு நம்ம வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். அந்த கப்பில் ஒன்றரை கப்பு வந்துட்டு வெல்லம் வந்துட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த வெல்லம் எல்லாம் கரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொழுக்கட்டையை வந்து ஃபுல்லத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த வெல்லத்தை வந்துட்டு வடிகட்டிக்க வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ இது ரெண்டும் சே கொழுக்கட்டையும் வெல்லமும் சேர்ந்து நல்லா கொதி வரணும். கொ கொதி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்துட்டு அரிசி மாவு எடுத்து தண்ணியில் வந்துட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி நம்ம இந்த கொழுக்கட்டையோடு சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துக்கிட்டால் நமக்கு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் லைட்டாக கெட்டிப்பட்டு வரும் நமக்கு கொ பால் கொழுக்கட்டை. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்ப்போம். இதில் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம தேங்காய் தண்ணி இருக்கும்ல, அது சேர்த்தா இன்னமும் கூட நமக்கு நம்மளோட பால் கொழுக்கட்டையை வந்துட்டு டேஸ்ட்டு வந்துட்டு கூடுதலாக கொடுக்கும். அதனால நான் வந்துட்டு தேங்காய் உடச்ச தண்ணியும் சேர்த்துருக்கேன் இதில். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போது அரை கப்பு தேங்காவை நம்ம பாதியை வந்து துருவி சேர்த்துக்கலாம். அந்த அரை கப்பு தேங்காவையே வந்துட்டு மீதி இருக்கிறத வந்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ரெண்டு பால் எடுத்து வித் ஊற்றிக்கோங்க. நான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு அரை கப்பு அளவுக்கு பால் வந்துட்டு கிடச்சிது. அந்த பாலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்துட்டு ஏலக்காவை லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்துட்டு தூவிட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டு இறக்கிட்டு அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்டியான சூப்பராக வந்துட்டு ஈஸியாக சிம்பிளாக வந்துட்டு வீட்டிலையே கோயில் பட்டி பால் கொழுக்கட்டை வந்து நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். ரொம்பவே பாரம்பரியமான ஒரு ரெசிபியும் கூட. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.